சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள சின்மயா வித்யாலயா பள்ளியில் உள்ள நீட் தேர்வு மையத்தில் மாணவர்கள் தேர்வுக்கு தயாராகி வருகிறார்கள். இது பற்றி கூடுதல் தகவலோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார். நீட் தேர்வுக்கு தயாராகி வரக்கூடிய மாணவர்களுடைய விவரங்கள் மற்றும் உடன் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ஏற்பாடுகள், குறிப்பாக நீட் தேர்வு எந்தெந்த மொழிகளில் நடத்தப்படுது அப்படிங்கிற விவரங்கள் பதிவு செய்யலாம்.
மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கின்ற நிலையில் தற்பொழுது நீட் எழுதக்கூடிய அந்த தேர்வு மையத்திற்கு மாணவ மாணவிகள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அந்த நேரலை காட்சி தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது MBBS, BDS உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்கான இந்த நீட் நுழைவுத் தேர்வு என்பது இந்த ஆண்டுக்கான நுழைவுத் தேர்வு என்பது இன்று நடைபெறும் என்பது தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் சரியாக 2 மணிக்கு இந்த நீட் நுழைவுத் தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்தியாவை பொறுத்தவரை 24,00,557 மாணவ மாணவிகள் இந்த தேர்வினை எழுத இருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவை தவிர்த்து வெளிநாடுகளில் மொத்தம் 14 நகரங்களில் இந்த நீட் நுழைவுத் தேர்வு என்பது நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அந்த அடிப்படையில் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் இந்த நீட் நுழைவுத் தேர்வு என்பது துவங்க இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே 1.5 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுத உள்ளார்கள். அதில் 12,730 பேர் அரசு பள்ளி மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். குறிப்பாக மதியம் 2 மணிக்கு தொடங்கும் இந்த தேர்வானது 5:20 மணி வரை 5:20 மணிக்கு நிறைவடையும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். குறிப்பாக தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, அசாமி, பெங்காலி, ஒடிசா உள்ளிட்ட மொத்தம் 13 மொழிகளில் இந்த தேர்வு என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக நீட் தேர்வை பொறுத்த வரைக்குமே சரியாக 11 மணி அளவில் அந்த தேர்வு மையத்திற்கு வர வேண்டும் என ஏற்கனவே தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 11 மணியிலிருந்து 1:30 மணி வரை மாணவ மாணவிகள் அனுமதிக்கப்படுவார்கள் என ஏற்கனவே அந்த நீட் தேர்வுக்கான இந்த விதிமுறைகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்போது நம்ம நின்று கொண்டிருக்க பகுதியானது விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த தனியார் பள்ளியை பொறுத்த வரைக்குமே மாணவ மாணவிகள் தங்களுடைய தேர்வு எழுதுவதற்காக தற்பொழுது வந்து அதற்கான தயாரையும் தங்களையும் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உடன் அவர்களுடைய பெற்றோரும் இருக்கிறார்கள். அந்த நேரலை காட்சி நம்மால் பார்க்க முடியுது. ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் இன்னும் சற்று நேரத்தில் இந்த தேர்வு என்பது துவங்க இருக்கின்ற நிலையில் அதற்காக தங்களை தயார்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான அந்த பல்வேறு விதிமுறைகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 28 மையங்களில் இந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நம்ம ஒரு தேர்வு மையத்தில் நின்று கொண்டிருக்கும். இங்கே பார்க்கணும்னால் பல்வேறு மாணவ மாணவிகள் தற்பொழுது இந்த தேர்வு எழுதுவதற்காக வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னால் தற்பொழுது மாணவ மாணவிகள் தங்களுடைய தேர்வுகளுக்காக தங்களை தயார்படுத்தி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது ஒரு சில மாணவிகள் நம்மிடம் இருக்கிறார். அவர்களிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம் வணக்கம். தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் நீட் தேர்வு துவங்க இருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்கள் தயார்படுத்திட்டு இருக்கீங்க?
இந்த வாட்டி நல்லா எஃபெக்டிவாக தான் படிச்சிருக்கோம் நாங்கள்.
ஆனால் இந்த வாட்டி சிலபஸ் வந்து லாஸ்ட் டைம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ப்ராக்டிக்கல் சிலபஸ் வேறு இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதுனால இந்த வாட்டி எப்படி கொஷின் பேப்பர் செட்டப் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. உள்ளே போயிட்டு எக்ஸாம் ஹால் அப்பியர் ஆனால் தான் இந்த வாட்டி தெரியும். நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் பிஃபோரே வந்துட்டோம் இங்கே. ஆனால் வந்து உள்ளே போகலாம், பட் ஆனால் வந்து திங்ஸ் எல்லாமே இங்கே தான் வச்சுட்டு போகணும்னு சொல்கிறதுனால இங்கேயே உட்காந்து நாங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
மற்றபடி தேர்வு மையத்துக்கு உள்ளே போகும்போது என்னென்னலாம் கொண்டு போயின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது?
உள்ளே வந்து அட்மிட் கார்டு எடுத்துகிட்டு போகணும். வாட்டர் பாட்டில் வந்து டிரான்ஸ்பரண்ட் தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பென் எல்லாமே அவங்களே தருவாங்க. அப்புறம் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, இது மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணும். வேறு எதுவுமே உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது.
ஓகே, இரண்டு பேருக்கும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நிச்சயமாக தற்பொழுது மாணவ மாணவிகளுடைய அந்த கருத்துக்களை கேட்டும் ஒவ்வொருவரும் தங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுவதற்காக தயார் நிலையில் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரியாக 2 மணிக்கு இந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கின்ற நிலையில் சரியாக 1:30 மணிக்கெல்லாம் அவர்கள் தேர்வு அறைக்குள் சென்று விட வேண்டும். 2 மணிக்கு தேர்வு துவங்கி சரியாக 5:20 மணிக்கு, அதாவது 3.20 நிமிடங்கள் அந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கும். தேர்வுக்கு தேவையான, அதாவது அவர்கள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனில் hall ticket, photo, Aadhaar card மற்றும் எந்த ஒரு சீல் மொட்டா கூட பிளெயின் வாட்டர் பாட்டில் மட்டும்தான் எடுத்து போகணும். இந்த 4 பொருட்கள் மட்டுமே அனுமதி, மற்ற எதற்குமே அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த தேர்வு என்பது துவங்கியிருக்கிற நிலையில் எக்காரணத்தை கொண்டும் அதாவது போக்குவரத்து நெரிசல் மற்றும் கால சூழ்நிலையை கொண்டு அதாவது தாமதமாக வந்துவிட்டால் என்றால் கூட அனுமதிக்க மாட்டார்கள் என்ற உறுதியாக அந்த அறிக்கை, அதாவது அந்த தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்னும் சற்று நேரத்தில் இந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கிறீர்கள். தற்பொழுது மாணவ மாணவிகள் இன்னும் அதாவது 1:30 மணி ஆகிறதுக்கு இன்னும் 1 மணி நேரம் இருக்கிற நிலையில் தங்களை தயார்படுத்தி வருகிறார்கள். இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கின்றீர்கள். மாணவ மாணவிகள் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்வதற்காக தற்பொழுது தீவிரமாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நீட் தேர்வுகள் எழுதுவதற்கு தயாராக இருக்கும் மாணவர்கள் குறித்த விவரங்கள் நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி.